பூசணிக்காய் விற்கிற விலை என்ன, தேங்காய் விற்கிற விலை என்ன, யாரு உடைக்கிட்டா? பா எல்லா திஷ்டும் போச்சுடா.
யோ, பூசணிக்காய் தேங்காய் வாங்கி வந்து வச்சுக்கிற, எப்ப வாங்கி வந்து வச்சா?
யார் இவ வாயான் வேற உடைக்கிறாங்களா? உடச்சுக்கிறத தூக்காதே தானே நம்ம உடனே உடச்சிட்டான்.
யோ, டிஸ்ட்ரிக் கையாதியா, என்னையா பண்ற நீ?
எங்க அப்பா எங்க அம்மா இப்படிதான் வளர்த்தாங்க என்ன. திஷ்டி கையத போடி.
திட்டு பையனை கல்யாணம் பண்ணின என் பொழைப்பு நாஸ்தியா போச்சு. இந்த தேங்காய் எண்ணெய் சட்னி கரைக்கும்
ஏய், தேங்காய் மாட்டை எடுத்து போனா பூசணிக்காய் ஏறிய சாம்பார்ல போடலாம்.
எல்லாம் குங்குமம் ஆயிட்டு இருக்குதையா.
குங்குமம் தான் என்ன அழிச்சு போட்டா போகுது. மொத்த போய் பெருசா சொல்றா.
என்னடா ப்ரோ பூசணிக்காய் வச்சுக்குதா?
அது எங்க வச்சுட்டு போய் எங்கன்னா திரும்பி வந்துருக்கான்.
ப்ரோ நான் பூசணிக்காய் வச்சா திட்டினியா?
இதெல்லாம் யார் திருடுவாங்க புரிய? அங்க கஞ்சி ஏத்துன்னு வந்தான்.
சொல்ல.
ஆமாண்டா, நீ சொன்னது கரெக்ட் தான்.
ஏ குமரேசா, ரெண்டு பேரும் ஊரு சுத்திங்கிறீங்களே, எங்கன்னா வேலை ஏத்திக்கு போத்தானே?
எங்களை சொல்றியா? உங்க வீட்டுக்காரனை போக சொல்ல வேண்டியதானே?
என்ன புரிய இப்படி சொல்லிட்டா பொஸ்குனியா? என்னை பார்த்தா எப்படி தெரியுதா?
உன் பொண்டாட்டிக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்ணிக்குது ப்ரோ, அதை கேட்க மாட்டேன்றா.
ஏய் என்னடியா உனக்கு தேவையில்லாத வேலை இது. பாவம் என் கூட சுத்திங்க அவனை போய் திட்டுற.
ஆமா, சுத்தி சம்பாதிச்சு கீக்கிறீங்க.
இந்த மாதிரி அவனை திட்டுற வேலை வச்சுக்காத, அவ்வளவுதான் நான் சொல்லிவிட்டேன்.
நைனா, இந்த பூசணி வச்சுக்கின்னு தான் போன போறா.
இந்த பூசணிக்காய் வச்சு சாம்பார் செய்யலாம், அல்வா செய்யலாம், பாவம் செய்யலாம், என்ன நினைச்சுக்கிறீங்க?
ப்ரோ அதெல்லாம் தூக்கி போடு ப்ரோ. வா ப்ரோ, எங்கேயாச்சும் ஆட்டிய போட போலாம்.
ஆமாம் புரிய, போயே ரொம்ப நாள் ஆகுது, எங்கன்னா போலாமா?
என்ன போலாமான்னு கேக்குற, போயேன்.
ஏய் என்னடிய பேசினே அதுக்குள்ள அப்படி பேசுற?
இந்த பார், வெற்றியோட துடிக்குன்னு வா.
சூப்பர், வெற்றியோடு வரேன். இந்த புடி அல்வா செய் வை, வாடா போலாம்.
ஏப்பா எங்க போறீங்க?
கரை மூச்சும் போகும் போதே எங்க போறேன்னு கேக்குறான் பாரு. ஏய் கொஞ்சம் தண்ணி எடுத்து வாடி.
இது வேறயா?
என்னப்பா அப்படி கத்துறீங்க? எங்க போறதான்னு கேட்டேன்.
ஏண்டா ஒரு நல்ல காரியத்துக்கு போறேன், எங்க போறேன்னு கேட்டா விளங்க மாட்டாதியா?
எப்பா என் வாயில நல்ல வாய்ப்பா.
ஏ நல்ல வாய் என்னத்துடா கூப்பிட்டா?
மூணு பேரும் ஒன்னா போறீங்களே, எங்க போறேன்னு கேட்டேன்.
ஒரு விஷயம் இல்ல, சும்மா தான் கேட்டேன்.
ஆமாம்பா, என்னை கூப்பிட்டு போங்க, எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
ப்ரோ கூப்பிட்டுக்கலாம் ப்ரோ, எங்கேயாவது கோத்து விட்டுடலாம்.
அப்படியா சொல்றா?
ஆ ப்ரோ, ஃபீஸ் எல்லாத்துக்குமே ஓகே சொல்லலாம்.
ஆ நைனா.
ஏய் கிட்ட எடுத்துன்னு வர மூஞ்சி பயமாக்குது.
இந்தாயா தண்ணிய,
குறி
என்னப்பா வட்டமா?
வந்த தொலை.
வெற்றியோட போயிட்டு வாங்க.
வெற்றியோட எங்க போறான்? பைக் பண்ணோட தான் போறான்.
மச்சான் மச்சான் எங்க போறா?
ஐ மாமா,
இவன் என்னத்துக்கு இங்க வந்தான்?
அண்ணா
தங்கச்சி எப்படிமா இருக்கிறா?
ஏதோ இருக்குதுண்ணா.
என்னடா இப்போதான் அவனுக்கு தங்கச்சி பாசம் வந்துச்சா?
மச்சான் ஒரு சின்ன பிரச்சனை மச்சான், நீ வந்தா சரியாகும் மச்சான்.
அதுக்கு போகும்போது தான் எங்க போறேன்னு கேப்பியா? வந்து உக்கார மாட்டியா?
கண்ணா சாதா எப்பா மாமா, நீ தான் வந்து நாயத்தை கேட்கணும் மாமா.
என்னடா பிரச்சனை?
அம்மாவாசைக்கு அவங்க வீட்டான பூசணி வச்ச மச்சான்.
சரியா
பக்கத்து வீட்டுக்காரன் நான் வச்ச பூசணிக்காய் அவங்க வீட்டான பண்ணுறான் மச்சான்.
நம்ம எதுக்கும் வந்து கதையாகுதா?
என்ன ப்ரோ உன் கதையா இருக்குது?
இல்ல ப்ரோ, அவன் ஊர் தான் எனக்கு தெரியும், நாங்க போலியே.
நீ தான் நாயத்தை வந்து தட்டி கேட்கணும் மச்சான்.
அட அத ஊர்றா பூஜைங்க தானே போனா போட்டு கூட.
மச்சான் பூசணிக்காய் மட்டும் இல்ல மச்சான், தாங்க கூட வந்து போயிருக்கான் மச்சான்.
அட இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் வந்து என்கிட்ட சொல்லி கிடக்குற, எங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்குதுப்பா.
ஒரு மச்சானுக்கோசம் இது கூட வரமாட்டேன் நீ.
எங்க அண்ணன் இவ்வளவு கூப்பிட்டு போயேன்.
ஏய் யாரு இவ? இது ஒரு விஷயம்னு கூப்பிட்டுங்கிறான் அவன்.
மச்சான் காசு கூட குடுக்குற மச்சான், வா மச்சான்.
ப்ரோ காசு கொடுக்குறேன்றான் ப்ரோ.
இந்த கரமுச்சும் கொடுப்பான்ற ஏமாச்சுவான் ப்ரோ.
நம்பணும், நம்பினாதான் கிடைக்கும்.
அப்ப நீ போயிட்டு வா, தருவான் வாங்கிக்கோ.
நீ சொல்லுப்பா, நான் வரேன்.
ஏ காத்துவையா, ஆளே அடையாளம் தெரிய மாட்டீரா?
அப்ப அழகா இருப்பேன், இப்ப வெயில் கொஞ்சம் கருத்துட்டேன்.
வரையா போலாம்.
வர என் பேரை மாத்திட்டேன், நீ அப்படிதான் கூப்பிடணும்.
என்ன பேரு?
பிஞ்சு கண்ணா அப்படிதான் கூப்பிடணும்.
ம் பெரிய இந்த பேர் வச்சார். ஏய் போட.
பிஞ்சுக்கண்ணா காமி உன் மூஞ்ச லாஸ்டா பாத்துக்கிறேன். எந்த பக்கம் பார்த்தாலும் கன்றாவே இருக்குது. போ
வா போலாம்.
அண்ணா பாத்து போயிட்டு வாண்ணா.
சரிம்மா, மழை வந்து பாத்து பாத்துருமா.
வழுக்க போகுதுண்ணா.
என்னம்மா கிண்டல் பண்றியா?
உன்னையா நான் கிண்டல் பண்றேன்?
இப்பதான் வெளுக்கப்படுன்னு சொன்னேன்.
ஆட கீழே சேராகுது வழுக்க போகுதுன்னு சொன்ன உன்னையா நான் சொன்னேன்?
அப்படி சொன்னியா? நான் என்னதான் சொன்னேன்னு நினைச்சுக்கினேன். சரி வாப்பா போலாம்.
பெரிய பண்ணி பாய் காத்துறாய் அண்ணன்.
ப்ரோ பாரு, டைம் வேற ஆகி போச்சு, மழை வர மாதிரி இருக்குது. இங்கே டைம் ஓடி போச்சு பாரு.
எங்கடா போகும்போது போகும்போது எங்க போற எங்க போறேன்னு கேக்குறானுங்க.
யோ இந்தா தண்ணி குடி.
குடு.
ஐ முருகேசன், டேய் முருகேசா,
வா ப்ரோ போலாம்.
ஐயோ இவன் வேற என்னடா
என்னப்பா முருகேசன்னு கூப்பிட்டது தப்பா?
எங்க போறேன்னு கேட்கல இல்ல?
அட நான் எங்க கேட்டேன். சரி எங்க போறா?
கேட்டடா.
அட தத்ர முச்சவனே, அந்த ஆள் தான் கேட்கல, கம்முன்னு வர வேண்டியது தானே.
என்ன ப்ரோ பொசுக்குன்னு அடிச்சுட்டா?
பின்ன சும்மா கடுப்பு ஏத்துன்னு கிடக்குற. ஏமா தண்ணி குடுமா, திரும்ப கேப்பா இந்த ஆளு.
குடு.
பொறுமையா கூடுறா, எங்க சொந்தக்காரர் இந்த மாதிரி தான் தண்ணி குடிக்கும் போது அடிச்சுன்னு செத்துட்டான்.
வாய கைவிடா வாய கைவிடா, அந்தாடி தண்ணி குடு வாடி.
என்னடா தண்ணி குத்துட்டா? சரி எங்க தான் போறீங்க?
நோ முன்சாமி ஒரு முக்கியமான வேலையா போறோம். இப்போ உனக்கு என்ன விஷயம்?
இல்லப்பா நான் ஒரு சின்ன பிசினஸ் ஆரம்பிக்கலான்னு வந்தேன். என்ன பிசினஸ் ஆரம்பிக்கலான்னு தான் கேட்கலான்னு வந்தேன்.
அட போய், அத முன்னாடியே சொல்லிக்கலாம்ல. எவ்வளவு பணம் வச்சுக்கிறா?
இருக்குதே ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் இது.
எவ்வா ப்ரோ போதும்னு நினைக்கிறேன், நம்ம எங்கேயும் போக தேவையில்ல.
ஆமா ப்ரோ, இந்த பீஸ் கையில இருந்து உருவிடலாம்.
சொல்லு முருகேசா, என்ன பிசினஸ் ஆரம்பிக்கலாம்?
ஏய் போய் முன்சாமி தண்ணி எடுத்துன்னு வாடி.
இதோ எடுத்துக்கின்னு வரேன்.
எப்பா கஷ்டப்படாத ஒர்க்கா இருக்கணும், மாசம் மாசம் பணம் வந்துடணும்.
அப்போ வட்டி கூடுற தொழில் தான். என்ன ப்ரோ சொல்றது?
ஆமா,
ஆமால பிரச்சனையே இல்லல்ல.
மாசம் மாசம் ஐநூறு ரூபாய் வட்டி வரும், வாங்கி துண்ணு உக்காந்து கிடக்கலாம்.
அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய் வட்டி, அப்ப ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அஞ்சாயிரம் ரூபாய் வட்டி, இது கூட தெரியல உனக்கு?
அப்ப ஒரு லட்சம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய் வட்டி, அவ்வளவுதானே?
அதேதான். என்ன முன்சாமி ஒரு லட்சம் ரூபாய் வச்சுக்கிறியா?
அது இருக்குதுப்பா, அதான் உங்ககிட்ட ஐடியா கேட்கலான்னு வந்தேன்.
கரெக்டா வந்து நீ எங்க கிட்ட கேட்ட, வேற எங்கன்னா போய் கேட்டுருந்தேன்னு வச்சுக்க ஏமாத்திட்டு இருப்பாங்க.
அது எப்படி வேற யார்கிட்ட கேட்பேன், அதான் நீங்க கேக்குறீங்களா?
சரி சரி எடு காசை, நல்லா ஆளா பார்த்து நாங்களே விடுறோம் வெட்டிக்கு.
இருப்பா, என் சித்தப்பா பையன் வெளிநாட்டுல இருந்து அனுப்புறானா, வந்தானா அனுப்பலாம்.
அப்ப இப்ப இல்லையா காசு?
கேட்டு வச்சுக்கிட்டு நல்லது தானே, வந்தானா விட்டுடலாம்.
சே நீ டைமே வேஸ்டா போச்சு. அந்த தத்திர முச்சம் போகும்போது எங்க போறேன்னு கேட்டா அப்படியே போச்சு.
இதுக்கப்புறம் வெளியே போனா வேலையாகாது ப்ரோ. இதுகிட்டே எதனா உஷார் பண்ணும்போது தான் பாக்கலாம்.
அப்படியே சொல்ற. என்ன முஞ்சாமியா பாக்கெட்ல எவ்வளவு வச்சுக்கிறா?
பாக்கெட் இருந்தா காசு வைக்க தோணும், காசு வச்சா எவனா ஏமாத்திடுவான். அதனால பாக்கெட்டே வைக்கிறது இல்ல.
உஷாராதாங்கிறதா எப்பா, நீ போ.
இந்தா முன்சாமி தண்ணியா.
ஏய் வாங்கடி, எதுன்னு போடிய
என்னயா?
என்ன முருகேசா, தண்ணி எடுத்துன்னு வந்துட்டு வாங்கிக்கன்றேன்.
போடா, போற வேலைக்கு கத்துட்டான்.
நீ போற காரியம் உருப்படவே உருப்படாதடா, போடா.
என்ன ப்ரோ வரவங்க போறவங்களாம் சாப விட்டு போற மாதிரியே இருக்குது.
ஆ ப்ரோ மனசே சரியில்லை.
யோ, அது ஒரு பையன் வரான் பாரு, நிறைய வச்சிருப்பான் பழுக்குது, எதுனா தேர்தா பாரு.
முக்காலா முக்கா புலா லைலா ஓ லைலா
ப்ரோ ஏதோ மழை ஆடி ஆசிந்து வர மாதிரியே வருது ப்ரோ.
ஓ லைலா. டேய் வயிறுங்க நடுவுல நிக்கிறீங்க.
என்ன தம்பி குரலெல்லாம் ஓவரா இருக்குது, எங்க ஏரியா இது?
உங்க ஏரியாவா? இங்க வா.
போ ப்ரோ.
என்ன அம்மா
ஏரியா உங்க ஏரியா இருந்தா ரோடு இல்லாம கட்டிக்கிட்டா என்னடா இதா?
அதுக்கெல்லாம் என்னாச்சா
நீ தானே உங்க ஏரியானா, உங்க ரோடு போட தெரியாதா?
ஏம்பா நான் எங்க தலையாச்சிட்டா? இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல
என்னடா உனக்கு ஓணுமா?
ப்ரோ? என்னன்னு கேளு ப்ரோ, தட்டி பரோட்டா போட்டுடலாம்.
கீழே போற முதல்ல.
ப்ரோ. அச்ச அடியில லுங்கி அவுந்துக்குச்சு ப்ரோ.
என்ன நெய்னா டம்மி பீஸ் நீயா?
ப்ரோ அவனை உண்டலன்னு பண்ற
ஏன் நீ பண்ண மாட்டியா? அது எப்படி அடிக்கு தெரியுமா?
ப்ரோ. காலையில பல்லு வளர்க்கலையா?
மறந்துட்டோம் ப்ரோ ஒரு மூணு நாள்.
பா இது வரைக்கும் வீசுது. சரி சரியா, நீ அவனை அடி.
ப்ரோ என்ன ப்ரோ?
டேய் என்னடா நீங்க பாட்டு பேசினுக்கிறீங்க?
எப்பா இது என் ஊரு இல்லை என் ரோடு இல்லை, நீ போ.
இதுதான் இது பூசணிக்கா? யார் ரோட்ல வச்சுதா?
நாங்க தான் வச்சோம், எங்க வீட்டுக்காரர் தான் வச்சாரு, நாங்க எங்கேயும் எத்தாந்து போடல.
ஏண்டா ரோட்ல இனிமேல் பூசணிக்கா வச்சா யாருன்னா வைக்கு போயிட்டா? நாடா இதுதான்
இந்த பாரு ஒச்சவங்களாம் கேளு, என்ன வந்து கேக்குற?
நீ தான் வச்சு வச்சுக்கிறா.
இங்க பாருப்பா, அவர்லாம் இங்க உடைக்கல, அவர் வேற இடத்துல இருந்து எத்தனை வந்து இங்க போட்டாரு.
திட்டு பையனாடா நீயா? பூசணிக்கா வாங்குறதுக்கு கூட வக்கலையாடா உனக்கு?
இந்த பாருப்பா, என்னென்ன கோவம் வந்துச்சுன்னா என்ன நடக்குதுன்னு தெரியாது.
உங்க என்னவா மூஞ்சாட்டுமே சரியில்லடா அந்த ஆளுக்கு.
ஏய் இப்ப என்ன சொல்ல வர நீ? சும்மா ஓவரா பண்ணீங்களா
ஹம், நாது கூவுமே பரவாயில்ல போலிருடா பாவி.
ப்ரோ? அவன் ஓவரா பேசுறான் ப்ரோ.
அட வாய மூடியா.
சத்தியமா உன் கூட என்ன வரமாட்டான். ஏய் கோடி வா.
கோவத்தை கலப்பிக்கிறானுங்க.
ஓ, கிட்ட வராதியா, நாத்தடிக்குது.
பா, இன்னைக்கு வேலையே கெட்டு போச்சு. எப்பா நீ போ, நீ ஏன் நின்னுக்கிறா?
நான் வேலையை கெட்டு போச்சு, நீ என்ன வேலை பாக்குறீங்க?
எங்கன்னா கடையில கடையில எதனா ஆட்டிய போடுவான்.
இதுதான் இதைதான் எதிர்பார்த்தேன். என்னைய உங்க கூட வேலைக்கு சேர்த்துக்கிறீங்களா?
சேர்த்துக்கலாம். எங்களை மாதிரி திறமையா இருக்கு தெரியுமா உனக்கு?
இந்த ஜெர்கின் வாங்கணும் நினைச்சியா? இல்ல. இந்த டி ஷர்ட் வாங்கணும் நினைச்சியா? இல்ல. இந்த சாக்ஸ் வாங்கணும் நினைச்சியா? இல்ல.
அப்புறம்
ஆட்டிய போட்டுது உங்களுக்கு கேத்த பீஸ் நானு சேர்த்துக்குங்க.
நான் கோபால சேர்த்துக்கலாமா?
சேர்த்துக்கலாம்டா.
அப்போ போலாம். இனிமே எங்க ஆட்டத்தை பாப்பீங்க.
எங்க ஆட்டத்தை பாப்பீங்க.